இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். அக்டோபர் 1 முதல் சுவிட்சர்லாந்தில் நாடளாவிய ரீதியில் பிளாஸ்டிக் மறுசுழற்சி திட்டம். கூப், மிக்ரோஸ், நெஸ்ட்லே உள்ளிட்ட நிறுவனங்கள் இணைவு. சுவிட்சர்லாந்தில் பாசல் ஸ்டாட் மற்றும் லுசன் பகுதிகளில் குடியுரிமைக்கான விண்ணப்பங்கள் இரு மடங்குகளாக அதிகரிப்பு. சிவில் பாதுகாப்பு துறையில் தொழிலாளர்களின் பற்றாக்குறை. சமூக சேவை செய்பவர்களை சிவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என மாநில கவுன்சிலின் தீர்மானம். விசா காலாவதியான 22 வயது பெண் ஒருவரை வீட்டு வேலைக்கு என அழைத்து அடிமையாக்கி கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதிகள். வாகனத்திலிருந்து பெட்ரோல் எடுக்கும்போது பரவிய தீ, கிராஜ் மற்றும் வீட்டுப் பகுதிகளில் பாதிப்பு. நபர் ஒருவர் மருத்துவமனையில் சேர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள்.
பேரன்புமிக்க இசை ரசிக பெருமக்களே, வருகின்ற அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி சுவிட்சர்லாந்தில் பாசல் நகரில் உள்ள உங்கள் அனைவரையும் சந்திக்க வருகிறேன். என்னுடைய இசைக்குழுவினருடன், பின்னணி பாடகர்கள் பாடகிகளுடன் உங்களை மகிழ்விப்பதற்காக இசை நிகழ்ச்சி நடத்துவதற்காக வந்து கொண்டிருக்கிறேன். இந்த இசை நிகழ்ச்சியின் மூலமாக பெறுகின்ற நிதியில் ஒரு பகுதியை தாயகத்தில் போரினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கும் நம் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கும் நன்கொடையாக வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.
Thaalam Media பெருமையுடன் வழங்கும் இசையின் ராஜா இளையராஜா Live in Switzerland, October 5, St Jakobshalle, பாசலில்.
For tickets, ticketcorner.ch மற்றும் 041 562 7945.
சுவிட்சர்லாந்தில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1 மில்லியன் டன் பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்படுத்தப்படுகின்றது. அதாவது ஒரு தனி நபருக்கு 120 கிலோகிராம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபரில் தொடங்கி சுவிட்சர்லாந்து பிளாஸ்டிக்கினால் உருவாக்கப்பட்ட பொருட்களை பாவனையின் பின்னர் புதிய மறுசுழற்சி செய்வதற்கான திட்டத்தை மேற்கொள்ள உள்ளது. ரெசிபாக் குழுவின் தலைமையிலான இந்த முயற்சியில் கூப், மிக்ரோஸ், நெஸ்ட்லி மற்றும் பிற நிறுவனங்களும் ஒன்றிணைந்து செயல்பட உள்ளதாக தெரிய வருகின்றது. நுகர்வோரும் இவ்வாறான பிளாஸ்டிக் கழிவுகளை அப்படியே வீசிவிடாமல் இதற்காக விற்கப்படும் சிறப்பு பைகளை வாங்கி அதனுள் சேகரிக்கலாம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பைகளை உங்கள் அருகில் உள்ள கடையில் வாங்கிக் கொள்ளலாம் எனவும், இவ்வாறு சேகரிக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளை நீங்கள் எங்கு அப்புறப்படுத்த வேண்டும் என்பதை உங்களுடைய உள்ளூர் நகராட்சியின் உட்கட்டமைப்பை பொறுத்து அறிவிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அக்டோபர் 1 முதல் சேவைக்கு ஒப்புதல் கொள்ளும் நகரங்களில் மட்டும் இது செயல்படுத்தப்படும் என்று இலாப நோக்கமற்ற குழுவான ரெசிபேக் குறிப்பிட்டுள்ளது. இந்த அமைப்பானது மறுசுழற்சியை மிகவும் திறமையாக மாற்ற உள்ளதாகவும், நாடு முழுவதும் உள்ள பிளாஸ்டிக் கழிவுகளை குறைப்பதே இவர்களது நோக்கம் எனவும் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
சுவிட்சர்லாந்தின் பாசல் ஸ்டாட் மற்றும் லூசர்ன் ஆகிய பகுதிகளில் அதிகமான மக்கள் குடியுரிமை பெறுவதற்கு ஆர்வமாக இருக்கிறார்கள் என ஆய்வின் மூலம் தெரிவிக்கப்படுகிறது. பாசல் நகரம் பகுதியில் மட்டும் கடந்த ஆண்டு 730 பேர் குடியுரிமைக்காக விண்ணப்பித்தனர். இது அதற்கு முந்தைய ஆண்டை விட 130 பேர் அதிகமாகும். பாசல் ஸ்டாடில் நேச்சுரலைசேஷன், அதாவது இயற்கைமயமாக்கலை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் இந்த விண்ணப்ப அதிகரிப்புக்கு காரணமாக உள்ளன. குடியுரிமைக்கான கட்டணங்கள் இளைஞர்களுக்கு இலவசமாகவும் பெரியவர்களுக்கு 2 மடங்காக குறைக்கப்பட்டுள்ளதாக பாசல் ஸ்டாட்டில் அறிவிக்கப்பட்டது. இதேபோன்று லுசர்ன் மற்றும் சுவிட்சர்லாந்தின் பிற பகுதிகளிலும் குடியுரிமை கட்டணங்கள் குறைக்கப்பட்டதால் அங்கு கூடுதல் விண்ணப்பங்கள் காணப்படுகின்றன. லூசர்ன் மட்டும் அடுத்த ஆண்டு 400 விண்ணப்பங்கள் வரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வழக்கமான எண்ணிக்கையை விட 2 மடங்காகும். பாசல் நகரம் உடன் ஒட்டியுள்ள பாஸ்லாண்ட் பகுதி சமீபத்தில் குடியுரிமை விண்ணப்பக் கட்டணத்தை குறைத்த போதிலும் அங்கு விண்ணப்ப எண்ணிக்கையில் எந்தவொரு மாற்றமும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. சிவில் பாதுகாப்பு துறையில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை காணப்படுவதால் சமூக சேவை செய்பவர்களை உதவ அனுப்ப வேண்டும் என மாநில கவுன்சிலின் புதிய முன்மொழிவு ஒன்றை கொண்டு வந்துள்ளது. மேலும் முன்னாள் சிப்பாய்களையும் இந்த பணியில் ஈடுபடுத்த வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். புதன்கிழமை நடைபெற்ற கூட்டத்தில் இத்திட்டத்தை நடைமுறைப்படுத்தும் விதமாக மக்கள் தொகை மற்றும் சிவில் பாதுகாப்பு சட்டத்தில் மாற்றங்களை கொண்டுவர 33-9 என்ற வாக்கு வித்தியாசத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பெடரல் கவுன்சிலின் கருத்துப்படி சிவில் பாதுகாப்புத் துறையில் தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருப்பதாகவும் 2030ஆம் ஆண்டில் இதன் எண்ணிக்கை 50,000ஆக குறையும் எனவும் கணக்கிடப்படுகிறது. தற்போதைய நிலவரப்படி 72,000 தொழிலாளர்களுக்கு இலக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தாலும் 2024ஆம் ஆண்டின் தொடக்கத்தில் 60,000 பேர் மட்டுமே பணியாற்றி வருகின்றனர். இதனுடன் அரசு ஊழியர்களும் கூடுதல் உதவியாக 80 நாட்கள் வரை சிவில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட அனுமதிக்கப்பட வேண்டும் என்ற யோசனையும் விவாதிக்கப்பட்டது. இந்த புதிய திட்டம் அடுத்ததாக தேசிய கவுன்சிலின் பார்வைக்கு செல்லும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. வீட்டு வேலை என கூறி இரு பெண்களை அடிமையாக்கி கூண்டுக்குள் அடைத்து வைத்த சுவிஸ் தம்பதியின் வழக்கு தற்போது பரபரப்பு ஏற்படுத்தியுள்ளது. சூரிச் வெயின்லேண்டில் குறித்த தம்பதியினரின் வீடு இருப்பதாக தெரியவந்துள்ளது. இவர்கள் பேஸ்புக் மூலம் வீட்டு வேலைக்கு ஆட்கள் தேவை என விசா காலாவதியான 22 வயது வெளிநாட்டு இளம் பெண் ஒருவரை கண்டுபிடித்து மாதத்திற்கு 800 சுவிஸ் பிராங்குகள் ஊதியமாக வழங்குவதாக கூறி வேலைக்கு அமர்த்தியுள்ளனர். குறித்த பெண்ணை வேலையில்லாத நேரத்தில் ஒரு கூண்டுக்குள் அடைத்து வைத்ததாக தெரிய வருகின்றது.
அவர்கள் அப்பெண்ணை அக்கூட்டிலேயே உறங்க வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். இவ்வாறு 10 மாதங்கள் அடிமையாக நடத்தப்பட்ட அந்த இளம்பெண் ஒரு நாள் அந்த வீட்டிலிருந்து தப்பி ஓடியுள்ளார். பின்னர் பாதிக்கப்பட்ட குறித்த பெண் சில நாட்களின் பின் போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் குறித்த தம்பதியினரை கைது செய்வதற்காக போலீசார் அவர்களின் வீட்டிற்கு சென்றுள்ளனர். அப்போது குறிப்பிட்ட தம்பதியினர் இன்னுமொரு இளம் பெண்ணை அங்கு வேலைக்கு அமர்த்தியிருந்தது அவர்களுக்கு அதிர்ச்சி ஏற்படுத்தியது. தற்போது நீதிமன்றத்தில் இவர்களின் வழக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் வேளையில் குறிப்பிட்ட தம்பதியினருக்கு 36 மாதங்கள் சிறை தண்டனை விதிக்க வேண்டும் என்று அரசு தரப்பு வழக்கறிஞர் கூறியதாக தெரியவந்துள்ளது. 37 வயதான நபர் ஒருவர் தனது மோட்டார் சைக்கிளில் இருந்து பெட்ரோலை எடுத்துக் கொண்டிருக்கும் போது தவறுதலாக பெட்ரோல் மோட்டார் சைக்கிளின் சூடான பகுதியில் சிந்தியதால் தீப்பற்றத் தொடங்கியுள்ளது. இதனால் தீ உடனடியாக தரையிலும் அவரது வீட்டு கராஜ் முழுவதும் பரவியது. வீட்டின் முகப்பு மற்றும் அருகில் நிறுத்தப்பட்ட வாகனமும் இதனால் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த நபர் தீக்காயங்கள் காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். செயின்கேளனில் உள்ள கண்டோனல் போலீசார் இதை அறிவித்தனர் மற்றும் இவ்வாறான வேலைகளில் ஈடுபடும்போது மிகவும் அவதானமாக இருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதனை அடுத்து தீயணைப்புத் துறையினர் வருகை தந்து தீயை கட்டுப்படுத்தின போதிலும் அதிகளவிலான சொத்து சேதம் ஏற்பட்டுள்ளதாகவும் கண்டோன் போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.